ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துர்க்கை அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த துர்க்கை அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மிதுன ராசிக்காரங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே எதையாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. நிறைய சிந்தனைகளை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனையுடையவங்க அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுவதில் நம்பர் 1 இடத்துல இவங்க இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோடு நெருங்கி பழகுவங்களுக்கு மட்டுமே இவங்களை பற்றி முழுசாக புரிஞ்சிக்க முடியும். அதே சமயத்தில் எளிதில் மாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. யாருக்கும் அடி பணியாத தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு நீதி வழங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க பம்பரம் போல சுழன்று வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் சோம்பேறித்தனமாக இருக்க விருப்பமே படமாட்டாங்க. இருப்பினும் கூட சில சனி பெயர்ச்சி நடைபெறும் பொழுது சோம்பலாக காணப்படுவாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி அப்படின்னு கேட்டு நிற்கவே மாட்டாங்க. ஆனால் தங்களிடம் யாராவது உதவின்னு கேட்டு வந்துட்டாங்க அப்படின்னா எந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்களோ அந்த வேலையை அப்படிக்கு அப்படியே வச்சுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அதற்கப்புறம் தான் அந்த வேலையவே செய்வாங்களாம். மேலும் நீங்கள் இவங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக பொறுப்பாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருப்பதால் இவர்கள் ஏதோ ஒரு ஒன்றை சொன்னால் அல்லது கேட்டால் அதனை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றலுடையவங்களாக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அவற்றில் நிதானமாக இருப்பாங்க. எப்பொழுதுமே விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பாங்க. இவங்க விரும்பியதை வெற்றியோடு அடைய தன்மை உடையவங்களாக இருப்பாங்க.
பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்றவர்கள் போல் இருந்தாலுமே இவர்களுடைய காரியங்களில் சாதித்து கொள்வதில் வல்லமை பெற்றவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவாங்க. இவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களில் என்று ஒரு விஷயம் இருந்தால் அதில் மூக்கையே நுழைக்க மாட்டாங்க. மற்றவங்களை கேலி செய்வது, கிண்டல் செய்வது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்க ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அனைத்து சுபபோகங்களையும் பெற்று சுபபோக வாழ நினைப்பாங்க. கருணை நிறைந்தவங்க, பெற்றோர்களை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உறவினர்களை மதிக்க தெரிந்தவங்களாக இருப்பாங்க. மேலும் மிதுன ராசியில், அதாவது மிதுன ராசிக்காரங்க சேமிப்பில் அதிகமாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலுமே அதை எப்படியெல்லாம் செலவு செய்யணுமோ அப்படியெல்லாம் செலவு செஞ்சுருவாங்க. இவங்க எதிலுமே அவசரமான முடிவு எடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்வாங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலையை செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய நபர்களாகத்தான் இந்த மிதுன ராசிக்காரங்க மோஸ்ட்லி காணப்படுவாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்க குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியோடு செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு ஜாஸ்தியாகும். விட்டு சென்ற நண்பர்கள் கூட மீண்டும் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் கூட சேருவாங்க, பேசுவாங்க. இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் வீண் மனக்கவலை வரும். எதிர்பாராத செலவு கிடைக்கும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலைகள் வரக்கூடும். பண வரவு இருக்கும். வாக்கு வன்மையால் காரியத்தில் அனுகூலம் பிறக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத போட்டிகள் வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசித்து செய்வது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுது. கடன் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னர் உங்கள் கைக்கு வருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை வருங்க. குடும்பத்தில் திடீர் திடீரென கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வரக்கூடும். அதற்கு பின்னர் சரியாகிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
விருந்தினருடைய வருகையால் செலவுகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து போவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது நெடுந்தூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அதிகமாக ஆர்வமாக இருப்பீங்க. வாக்குவன்மையால் அனுகூலங்கள் நிறைய நடக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய நல்ல வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். இதனால ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் அவற்றால் உங்கள் திறமை அனைத்துமே வெளிப்படுத்தி ரசிகர்களின் ஆதரவு அதிகமாக பெறுவீங்க. உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. பணவரவு அமோகமாக இருக்க போகுது. புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவிகரமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எந்த காரியத்தையும் யோசித்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதில் முடியும். அதே போல் மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பழகும் மனிதர்களின் வார்த்தைகளில் நம்புவதா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய சமயத்தில் சந்தேகம் வரக்கூடும். சனி சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாக்கினாலுமே ராசிநாதன் பலத்தால் பாதிப்பு உண்டாகாமல் காப்பாற்றி விடுவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இன்றைய பலன்களாகவே உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறைய போகுது. இன்னும் சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் வரும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்னாடி ஆலோசனை செய்வது நல்லதுங்க. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொருட்களை களவு கொடுக்க நேரிடும். அதனால் பொருட்களை பார்த்துக்கோங்க. உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நபர்களின் நிறைய விதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். காரியத்தில் வெற்றி கிடைக்கும், நன்மையும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 22, 23, 24. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 15, 16, 17 அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அமாவாசைக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.